நீலகிரி மாவட்டம் உதகையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் தனியார் தன்னார்வ அமைப்பில் செவிலியராக பணிபுரிந்து வரும் சபீனா என்பவர் உயிரை பணயம் வைத்து மருத்துவ சிகிச்சை அளித்த நிலையில் அவர் உட்பட வயநாட்டில் பணியாற்றிய பொறியாளர்கள், தன்னார்வலர்களை கௌரவித்தனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் கீதாஞ்சலி, நகராட்சி ஆணையாளர் ஜஹாங்கீர் பாஷா உட்பட மருத்துவர்கள், அரசு அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நலத்துறை அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து அவர் துணிச்சலை பாராட்டி கேடயம் வழங்கி அவருக்கு ஒரு நினைவு பரிசையும் வழங்குகிறார்கள்.
வாழ்த்துக்கள். சந்தோஷம்.
இந்த குழுவினர் சுமார் 4.5 லட்சம் மதிப்பிலான மருந்துகள், துணிமணிகள், உணவு, தண்ணீர் ஆகியவை அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி சேவையாற்றியுள்ளார்கள். அவர்கள் சேவையை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். அவரை தொடர்ந்து மருத்துவர் விஜய் நியூராலஜிஸ்ட், மருத்துவர் மாதேஷ் பிசிஷியன், மருத்துவர் Balachander physician, Mister Raghunath engineer, Mister Paramasivam engineer, Mister Kumarappan industrialist, Mister Bhaskaran engineer.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.